ஹாய், நான் டாக்டர் அருள். நான் ஒரு இன்டர்வென்ஷனல் ரேடியாலஜிஸ்ட். இன்றைக்கி உங்ககிட்ட வேரிகோஸ் வெயின்ஸ் பற்றி சில தகவல்கள் பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். வேரிகோஸ் வெயின்ஸ் பற்றி நிறையா தப்பான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அண்ட் மித்ஸ் வந்துட்டு இருக்குது. ஃபஸ்ட்டு, வேரிகோஸ் வெயின்ஸ் வந்துட்டு தமிழில் நரம்பு சுத்துதல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வந்துட்டு இது நரம்பியல் பிரச்சனையாக இருக்குமோ அப்படின்னு வந்துட்டு மக்கள் பக்கத்தில் ஒரு கருத்து இருக்குது. இது நரம்பியல் பிரச்சனையே கிடையாது. வேரிகோஸ் வெயின்ஸுங்கிறது ரத்த நாளங்களில் ஒரு பிரச்சனை. வெயினுங்கிறது ஒரு ரத்த நாளம். அந்த வெயினுங்கிற ரத்த நாளத்தில் உள்ள ப்ராப்ளமால் வர ப்ராப்ளம் தான் இந்த வேரிகோஸ் வெயின்ஸ். இந்த வேரிகோஸ் வெயின்ஸில் உங்களோட ரத்த ஓட்டம் கால்லேருந்து உங்கள் ஹார்ட்டுக்கு திரும்ப போக வேண்டிய அந்த ரத்த ஓட்டம் சீராக இல்லாதனால வர ஒரு ப்ராப்ளம் தான் இந்த வேரிகோஸ் வெயின்ஸ். ரெண்டாவது, வேரிகோஸ் வெயின்ஸுங்கிறது ஒரு காஸ்மெட்டிக் கன்சர்ன் தான், அதனால வந்துட்டு பெருசாக நமக்கு எந்த பாதிப்பும் கிடையாது அப்படின்னு ஒரு மித்து இருக்குது. வேரிகோஸ் வெயின்ஸ் வந்துட்டு ஒரு காஸ்மெட்டிக் கன்சர்ன் மட்டும் கிடையாது. இனிஷியலாக வந்துட்டு உங்களுக்கு அந்த நரம், அதாவது வந்துட்டு அந்த வெயின் தடிச்சு போய் இருக்கிறது மட்டும்தான் தெரியும். ஆனால் கோயிங் ஃபார்வர்ட் இதுனால வந்துட்டு இந்த ரத்த ஓட்டம் சீராக இல்லாததுனால உங்களுக்கு கால் வலி, கால் வீக்கம், காலில் வந்துட்டு ஒரு மாதிரி கருப்படிச்சு போகிறது,
இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ் ஸ்டேஜில் காலில் வந்துட்டு ஆறாத புண் கூட வரதுக்கான வாய்ப்பு இருக்குது.
அடுத்த மித்து வந்துட்டு வேரிகோஸ் வெயின்ஸுங்கிறது வயசானவங்களுக்கு மட்டும் வர ஒரு ப்ராப்ளம். வேரிகோஸ் வெயின்ஸ் வயசானவங்களுக்கு மட்டும் வர ப்ராப்ளம் இல்லை, வயசானவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக வர ஒரு ப்ராப்ளம் தான். இது வந்துட்டு சில பேருக்கு ஃபெமிலியலாக இருக்கலாம், ஜெனட்டிக்காக சில ப்ரீடிஸ்பொசிஷன் இருக்கலாம். அதனால் வந்துட்டு ரொம்ப நேரம் நிற்கிற ஒர்க் பண்ணுற ஈவன் யங்ஸ்டர்ஸ்க்கு கூட இந்த ப்ராப்ளம் வரலாம். ஓவர் வெயிட்டாக இருக்க யங்ஸ்டர்ஸ் கூட இந்த ப்ராப்ளம் வரலாம். அதனால் varicose veins is not an exclusive disease of elderly age. அடுத்த மித் வந்துட்டு வேரிகோஸ் வெயின்ஸ் வந்துட்டு பெண்களுக்கு மட்டும்தான் வரும், பெண்களுக்கு மட்டும் வர ஒரு வியாதி வேரிகோஸ் வெயின்ஸ் கிடையாது. Equal numbers in both men and women. But விமெனில் வந்துட்டு sometimes due to hormonal imbalances or due to hormonal changes during periods like pregnancy, அப்போ சில பேருக்கு வேரிகோஸ் வெயின்ஸ் வந்துட்டு அதோட சிம்டம்ஸ் வந்துட்டு இன்க்ரீஸ்டாக இருக்கலாம்.